கதை நேரம்.
ஆத்திச்சூடி கதைகள். களைந்த வேஷம். பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கிராமத்துல திருடன் ஒருத்தன் இருந்தான். அவனோ எப்பயும் சின்ன சின்ன திருட்டுகளை செஞ்சுக்கிட்டு அந்த கிராமத்தை சுத்தியே வந்துகிட்டு இருப்பான். எந்த வேலைக்கும் போகாம சோம்பேறியா இருந்த அவனுக்கு திருடுறது மூலமா கிடைக்கிற பணத்துல சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். இப்படியே இருந்த சமயத்துல ஒரு சமயம் இந்த கிராம மக்கள் எல்லாம் மன்னர்கிட்ட போய் இங்க நடக்கிற திருட்டு விஷயத்தை பத்தி சொல்லவும், அதை கேள்விப்பட்ட மன்னரோ ஒரு புத்திசாலியான தளபதிய அந்த பகுதிக்கு காவலாக போட்டாரு. இப்படி புதுசாக நியமிக்கப்பட்ட இந்த தளபதியோ இந்த கிராமத்துல மூல முடுக்கெல்லாம் எங்கேயும் யாரும் திருடன் வராதபடி காவலுக்கு ஆட்களை போட்டாரு. அதனால இந்த திருடனுக்கு பெரிய தொந்தரவா போச்சு. இத்தனை நாள் வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம திருட்டு வேலை செஞ்சுக்கிட்டு சுகமா இருந்த இவனால இதுக்கு மேல திருடவே முடியல. அதனால என்ன செய்யறது அப்படின்னு நினைச்ச இந்த திருடனோ, ஆஹா என்னடா இது, இந்த தளபதிகளும் இவனோட படையாட்களும் நமக்கு ரொம்ப தொல்லையா இருக்காங்களே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு, சரி சரி ஒரு யோசனை பண்ணுவோம், பேசாம ஒரேடியா நிறைய பொண்ணும் பொருளும் திருடிக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். இப்படி ஒரு யோசனைக்கு வந்தவன் அதே கிராமத்துல இருந்த ஒரு பெரிய கோவிலுக்கு தாடி மீசையெல்லாம் ஒட்டிக்கிட்டு ஏதோ ஒரு சாமியார் போல போனான். அங்க போனவனோ அந்த கோவில்ல இருந்த நிறைய நகை பாத்திரங்கள் இது எல்லாத்தையும் திருடிக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா அந்த ஊரை விட்டே போயிட்டான். இப்படி அந்த கிராமத்திலிருந்து கிளம்பி ரொம்ப தூரம் போனவன் வேற ஒரு சின்ன கிராமத்துக்கிட்ட வந்ததும், அப்பாடா நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், இதுக்கு மேல நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சு அங்க இருந்த ஒரு பெரிய ஆலமரத்துல அவன் திருடிக்கிட்டு வந்த பொருட்களை எல்லாம் மறைச்சு வச்சான். ரொம்ப தூரம் ஓடி வந்த களைப்பால பயங்கரமா சோர்வா இருந்தான். அதனால இந்த ஆலமரத்தடியிலே படுத்து நல்லா தூங்கிட்டான். இப்படி இவன் நல்லா களைப்பாற தூங்கி அடுத்த நாள் கார்த்தால இதே தாடி மீசையோட எழுந்திருச்சான். அங்க இருந்த இவனை பார்த்த மக்கள் எல்லாம், ஆஹா இங்க பாத்தியா, யாரோ ஒரு சாமியார் எங்கேருந்தோ நம்ம கிராமத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு அவனை பெரிய சாமியார்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதனால அவன்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவனுக்கும் அப்பதான் புரிஞ்சிச்சு, ஆஹா, இது நல்ல யோசனையா இருக்கே, இந்த ஊர்லயே ஒளிஞ்சுக்கிட்டு நம்ம கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வித்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். அப்புறமா அன்னிலிருந்து அவனை பார்க்கறதுக்காக இன்னும் நிறைய பக்தர்கள் அவனை தேடி வெவ்வேறு ஊர்ல இருந்தெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்க எல்லாரும் அவனுக்கு சுவையான உணவும் பரிசு பொருட்களும் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இவனோ இதையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஊர்லயே அவனோட வாழ்க்கைய தொடங்கினான். கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு கிடைச்ச பொருட்களை எல்லாம் வச்சு இந்த மரத்தை ஒட்டி ஒரு குடிசை ஒண்ணு கட்ட ஆரம்பிச்சான். ஆனா இதே சமயத்துல இந்த திருடனை பிடிக்க வந்த தளபதியோ அவங்க ஊர்ல இருந்த கோவில்ல நடந்த திருட்டுக்கு அப்புறமா ஊருக்குள்ள வேற திருட்டுகள் நடக்காததை கவனிச்சாரு. புத்திசாலியான இவரோ, ஓஹோ, அப்ப இங்கிருந்த திருடன் வேற ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அதே சமயத்துல அவனோட ஒற்றர்கள் மூலமாக பக்கத்து கிராமத்துல ஒரு புது சாமியார் வந்திருக்கிற விஷயமும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக நிறைய கூட்டம் கூடுது அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்படி இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட இந்த தளபதியும் அவரோட சில காவலாளிகளும் இந்த சாமியாரை பார்க்க போற பக்தர்களை போல மாறுவேஷம் போட்டுக்கிட்டாங்க. இந்த மாறுவேஷத்தை போட்டுக்கிட்டு இந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போனாங்க. இவரோ அந்த ஊருக்கு எப்ப வந்து சேர்ந்தாரு அப்படிங்கிற விஷயத்த அப்படியே மெதுவா அந்த கிராமத்து மக்கள் மூலமா கேட்டாரு. அப்படி விசாரிச்சதுல அவங்க ஊர் கோவில்ல திருட்டு போன அந்த நாளோட இதுவும் ஒத்து வந்துச்சு. ஓஹோ, அதுதான் சேதியா அப்படின்னு இவரோட மனசுல இருந்த நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிச்சு. ஆஹா, இந்த சாமியார நம்ம திருடன்னு சொல்லி சோதனை போட்டா தங்களோட நம்பிக்கையை குறைக்கிறதா நினைச்சு இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்புறம் இந்த சாமியார விசாரிக்கவே முடியாம போயிடும் அப்படின்னு தன் மனசுலயே யோசிச்சாரு. அதனால ஒரு பெரிய தந்திரத்தையும் போட்டார் இந்த தளபதி. இதுக்கு அடுத்த நாளே ஆசிர்வாதம் வாங்குற மாதிரி இந்த சாமியார்கிட்ட போன தளபதியோ இந்த கூட்டத்துக்கெல்லாம் கேட்கறது போல சத்தமாக, அடடா, இந்த சாமியாரா? இவர்கிட்ட நான் ஏற்கனவே ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். என்னோட திருடு போன உலக்கைய மீட்டு கொடுக்க சொல்லி இவர்கிட்ட போய் ஒரு தடவை கேட்டேன். உடனே அவரோட வீட்டுக்குள்ள போய் மந்திரம் போட்டு என்னோட உலக்கைய வரவழைச்சு இவர் எனக்கு திரும்ப கொடுத்தாரு அப்படின்னு எல்லாருக்கும் கேட்கறது போல சத்தமா சொன்னாரு.
இத கேட்டதும் இந்த கூட்டத்துல இருந்த பக்தர்களுக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியமாக போச்சு. அப்பதான் மாறு வேஷத்துல இருந்த இன்னொரு காவலாளியோ, ஐயா, எங்க கிராமத்துல இருந்த கோவில்ல சாமியோட கிரீடம் காணாம போயிடுச்சுங்கய்யா, அதை எப்படியாவது நீங்க தான் வரவழைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட இந்த கூட்டத்துல இருந்த பக்தர்கள் எல்லாம், ஆஹா, நம்ம கண்ணு முன்னாடியே சாமியாரோட சக்திய நம்ம இப்ப பார்க்க போறோம் அப்படின்னு பயங்கர ஆவலாக இருந்தாங்க. ஆனா இந்த திருடனுக்கோ தூக்கி வாரி போட்டுச்சு. ஆஹா, இது என்னடா இது, இப்ப இவங்களுக்கு அந்த கிரீடத்தை நம்ம வரவழைச்சு கொடுத்தாகணுமே, இல்லைன்னா நமக்கு எதுவும் சக்தி இல்லை, நம்ம போலின்னு நினைச்சு இந்த ஊர்லேருந்தே நம்மளை துரத்திடுவாங்களே அப்படின்னு நினைச்சு அவன் திருடிக்கிட்டு வந்த அந்த கிரீடமும் நகையும் ஒளிச்சு வச்சிருந்த இடத்துக்கு போய் அதை எடுத்து கொடுத்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சான். அதனால இப்படி இந்த காவலாளி கேட்டதுக்கு அப்புறமா அவனோட குடிசைக்குள்ள போன இந்த சாமியாரோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காணாம போன இந்த கிரீடத்தோட வெளியே வந்தான். அதை பார்த்த எல்லா பக்தர்களும் பயங்கர பரவசமாயிட்டாங்க. அங்க இருந்த எல்லாரும், எப்பா இந்த சாமியாரோட சக்தியை பாத்தீங்களா அப்படின்னு அவரை பயங்கரமா புகழ்ந்தாங்க. இப்படி அந்த கிரீடத்தை வாங்கி பார்த்த அந்த காவலாளியோ அது காணாம போன அவங்க ஊர் கோவிலோட கிரீடம்தான் அப்படின்னு உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த தளபதியோ இந்த சாமியார்கிட்ட போனாரு. போனவரு அவரோட தாடியை பிடிச்சி இழுத்தாரு. அது கையோட வந்துடுச்சு. அப்பதான் அங்க இருந்த எல்லா மக்களுக்கும், ஐயையோ, இவர் உண்மையிலேயே சாமியார் இல்ல, இது போலி அப்படின்னு தெரிய வந்துச்சு. இப்படி தன்னோட வேஷம் வெளிப்பட்டதால அங்கிருந்து ஓடி போக பார்த்தான் இந்த திருடன். ஆனா மாறு வேஷத்துல வந்திருந்த மத்த காவலாளிகளும் அவனை உடனே மடக்கி பிடிச்சு தளபதி கிட்ட இழுத்துட்டு போனாங்க. அப்பதான் தன்னோட வேஷத்தை கலைச்சாரு தளபதி. இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத ஆவலாக பார்த்துக்கிட்டு இருந்த கிராம மக்கள் கிட்ட, இந்த பாருங்க, யாரு என்னன்னு விசாரிக்காம யாரு வந்தாலும் சாமியாரா ஏத்துக்கிற உங்களோட அறியாமைய நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இந்த தளபதி அப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த கிராம மக்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்பதான் அந்த கிராமத்துல இருந்த ஒரு சின்ன பையனோ அந்த திருடனை பார்த்து, ஐயா, நீங்க வேற ஒரு ஊர்ல திருடி எங்க ஊர்ல வந்து சாமியார் போல நடிச்சு எங்களோட நம்பிக்கையெல்லாம் கெடுத்துட்டீங்க. இனிமேலாவது இது போல எல்லாம் இல்லாம தயவு செஞ்சு நல்லபடியாக வாழுங்க. இதுக்குதான் ஔவையார் ஆத்திச்சூடியில கீழ்மை அகற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இழிவான குணச்செயல்களை நீக்கி வாழணும் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அதனால இதுக்கு மேலையும் யாரையும் நீங்க ஏமாத்தாம நல்லபடியா உழைச்சு வாழ பாருங்க அப்படின்னு சொன்னான் அந்த குட்டி பையன். அதை கேட்டதுக்கு அப்புறம் இந்த திருடன் தன்னோட செயலை நினைச்சு வருத்தப்பட்டு தலை குனிஞ்சு இந்த தளபதியோட அந்த நாட்டு சிறைச்சாலைக்கு போனான். அவ்வளோதான்.